வந்தவாசியில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் உள்ளிட்டவர்கள் வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அலுவலகம், தேரடி பழைய பேருந்து நிலையம், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், திமுக நகர அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். நகராட்சி சேர்மன் எச் ஜலால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோ எதிரொலி மணியன், ஒன்றிய செயலாளர்கள் T T Radha, Ariyathur Perumal, K R P Palani, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் படூர் வெங்கடேசன், மாவட்ட விவசாய அணி சந்திரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திராவிட முன்னேற்றக் கழக நகர செயலாளர் ஆ தயாளன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் எம் எஸ் தரணிவேந்தன் ஐந்துக்கண் பாலம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தும் பல்வேறு இடங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் Kudiyarasu, C P Babu, Adhimoolam, Raja Basha, Rahim, P T G Arumugam, Yuvaraj, Rasool, Oil Aja, Ramesh, Rajini, Abbas, Jafar, Kani, நகர மன்ற உறுப்பினர்கள் மணிகண்டன், கிஷோர்குமார், கரீம், நாகூர் மேரான், மகளிரணி லட்சுமி, மணியம்மை தேவன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தெள்ளாரில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாரில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா நகர செயலாளர் காமராஜ் ஏற்பாட்டில் ஒன்றிய செயலாளர் டி டி ராதா தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராமு, ஒன்றிய அவைத்தலைவர் பழனிசாமி, தொழிலாளரணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோபிநாதன், சுற்றுச்சூழலணி மாவட்ட துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் காமராஜ் அனைவரையும் வரவேற்றார். அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு ஒன்றிய செயலாளர் டி டி ராதா மாலை அணிவித்து மரியாதை செய்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ராமலிங்கம், சிவகுமார், முத்துக்குமரன், சிவராமகிருஷ்ணன், காளியாச்சாரி, பரணி, ஜாகீர் உசேன், அன்சர் அலி, ஜாகீர் உசேன், துரைமுருகன், பார்த்திபன், சுரேஷ் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.